வந்து 3 ப்ரொமோவும் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. ஒரே ஒரு ப்ரொமோ தான் இன்னும் பெண்டிங்கு. அந்த என்ன சொல்கிறது, என் மேலே பாசம் காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பரிவு காட்டுறேன் அப்படிங்கிற விஷயத்த யாருமே ஏன் காட்டல அப்படிங்கிற கான்செப்டுக்குள்ளே இப்போ தான் பார்வதி வந்து பேச ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் போய் நைட் வரைக்கும் போகும் போல இருக்குது அது. அப்புறம் அந்த டிஸ்கஷன் இருக்குல்ல, இந்த மாதிரி நடந்த சண்டை இந்த கேமில் ஏன் நடந்ததுன்னு சொல்லி வந்து சபரி அதுக்கப்புறம் பார்வதி 2 பேரும் கொஞ்சம் நியாயமாக பேச முயற்சி பண்ணாங்க. அதாவது அவங்க பக்கத்து நியாயத்தை பேச முயற்சி பண்ணாங்க. சபரி என்ன வாக்குவாதம் வைக்கிறான்னா, இப்போ வந்து கேம் ஆடிட்டு இருக்கும்போது நீ டிஸ்குவாலிஃபை ஆகிட்டனா நீ பாட்டு ஒதுங்கி போயிட்டு இருந்தால் வேலை முடிஞ்சுது. நீ டிஸ்குவாலிஃபை ஆன பிறகு கூட வந்து நீ மறுபடியும் மறுபடியும் வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தனால தான் வந்து அப்போ தள்ளி விட வேண்டிய கட்டாயம் வந்துச்சு. நீ வந்து டிஸ்குவாலிஃபை ஆகிட்டேன்னு நீ நெகுந்திருந்தேன்னா நான் வந்து உங்கள்கிட்ட தள்ளி விட்டுருக்கவே மாட்டேன் அப்படின்னு வந்து சபரி சொல்கிறேன். அது சரியாக இருக்குமா தப்பாக இருக்குமா அப்படின்னு தெரியல. கேம் ஆடுற வேகத்தில் வந்து அதெல்லாம் தெரியாது. அதையும் தாண்டி சில விஷயங்கள் பண்ணுவாங்க. பார்வதி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் டிஸ்குவாலிஃபை ஆகிட்டேன், ஆனால் டிஸ்ட்ராக்ட் பண்ணுறது கூடாதுன்னு ஒன்றும் கிடையாதுல்ல, என்னை வந்து தோக்கடிச்சிட்டு அப்படிங்கிறனால நான் டிஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்காக உன்னை முயற்சி பண்ணேன் அப்படின்னு சொல்லி வந்து பார்வதி சொல்கிறான். அதில் ஒரு லாஜிக் என்னென்னா, பார்வதி பொறுத்த வரைக்கும் என்னென்னா, தோத்துட்டா அதை வந்து உடனே ஒத்துக்கிற மனப்பான்மை கிடையாது. தோத்துட்டா உன்னோட முடிஞ்சு போச்சு, டிஸ்குவாலிஃபை ஆகிட்டா உன்னோட கேம் முதல்ல முடிஞ்சு போச்சு. நீ போய் சண்டை போட்டாலும் ஒன்று தான், அதுக்கு போய் கத்துனாலும் ஒன்று தான். அவனை நீ எதை வச்சு தோக்கடிக்க ஆரம்பிக்கிற? அவன் ஜெயிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டு நீ போய் சண்டை போடுற. அதுதான் பார்வதி பண்ணுற தப்பு. தோத்துட்டா ஒதுங்கி நிற்கணும், ஜெயிச்சோம்னா ஜெயிக்கிறதுக்காக போராடலாம், கடைசி வரைக்கும் ஜெயிக்கிறதுக்காக அடி வாங்கி அதெல்லாம் போய் உட்காந்து போராடலாம். பட் ஆனால் உன்னோட இது முடிஞ்சு போயிடுச்சு இல்லை, உன்னோட ஆப்ஷன்ஸ் அது அவ்வளோதான். டிஸ்குவாலிஃபைங்கோட அந்த ஆப்ஷன்ஸ் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறமேட்டு போய் சண்டை போட்டால் என்ன, சபரி ஜெயிச்சா என்ன, தோத்தா உனக்கு என்ன பிரச்சனை? அப்போ என்ன மீறி நீ ஜெயிச்சுட்ட, அப்போது உன்னை வந்து நீ ஜெயிச்சா கூட அந்த வெற்றியை வந்து நான் வந்து உன்னை கொண்டாட விட மாட்டேன் அப்படிங்கிற மனநிலை தான் பார்வதிக்கு உண்டு. அதுதான் அங்கே வந்து ரிஃப்ளெக்ட் ஆயிருக்குது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சண்டையாக போய் அதில் வந்து மூஞ்சில் அடி வாங்குற வரைக்கும் அது ஏதோ டிஸ்கஷனில் ஓடி போயிடுச்சு. அது அப்படியே போயிடுச்சு, அந்த கேமுக்குள்ளே போயிடுச்சு. இப்போ என்ன இவங்க 2 பேரும் பேசிட்டு இருக்கும்போது விக்கல் விக்ரம் வந்து சைடில் நின்று வேடிக்கை பார்த்துக்கிறான். சைடில் வேடிக்கை பார்த்துட்டு தன்னோட கான்செப்டை சொல்கிறதுக்கு ஏதாவது பேசிட்டு இருக்கும்போது டியூன் பண்ணி அவங்க 2 பேரும் ஏதோ பொறுமையாக நீதியாக நேர்மையாக ஏதோ ஒரு விஷயத்தை அவங்களுக்குன்னு ஒரு நியாயம் இருக்குல்ல, அந்த நியாயத்தில் பேசிகிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் இவன் உள்ளுக்குள்ளே வந்து விக்கல் விக்ரம் வந்து அந்த ஆக்டிங் பண்ணி அது இதுன்னு வந்து டியூன் பண்ணி விட்டான். நல்லா பேசிகிட்டு இருந்தால் அது ஓரளவுக்கு முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் அடுத்த டாஸ்க்குள்ளே போயிருப்பாங்க. பட் ஆனால் இவங்க ஏதோ ஒன்று பேசி இவன் மார்க் பண்ண ஆரம்பிச்சிட்டான். நீ வந்து பாடி ஷேமிங் பண்ண, நீ வந்து இப்படி பண்ண, நீ வந்து என்ன வந்து தரக்குறைவாக பேசின, நீ வந்து இத்தனை நாளாக வந்து கேம் ஆடிட்டு இருக்கும்போது நான் எதுவோ வந்து நடுநிலைமையாக கேம் ஆடுற மாதிரி ஆடிட்டு இருந்தேன். ஆனால் உண்மையான முகத்தை இன்றைக்கி தான் வெளிக்காட்டியிருக்கேன். நிறைய ரொம்ப மார்க் பண்ணுற மாதிரி அதெல்லாம் அது எப்படி சொல்கிறது, அந்த பர்ஃபார்ம் பண்ணுவாங்கல்ல, ஒவ்வொரு அந்த ரீல்ஸ் பண்ணுவாங்கல்ல, விக்கல் விக்ரமோட ரீல்ஸ் பண்ணும்போது அந்த கேரக்டர்லாம் வெளியே வரும்ல, அந்த மாதிரி கேரக்டர் வெளியே வருது. இப்போ தான் உண்மையான முகமே வெளியே வருது. விக்கல் விக்ரமுடைய உண்மையான முகத்தை கண்டென்ட்டை வெளிக்கொண்டு வர முகத்தை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெளிக்கொண்டு வந்ததுக்கு பார்வதியை ஒரு பாராட்டு பாராட்டலாம். பட் ஆனால் பார்வதி தான் இங்கே இருக்கிற பல பேருடைய உண்மையான முகத்தை வெளிக்கொண்டு வரதுக்கு உண்டான காரணம். அது பார்வதி இருக்க டாக்ஸிட்டியாக இருக்கலாம், இல்லை வந்து பார்வதி பண்ணுற பேச்சுவார்த்தையாக இருக்கலாம், ஏதோ ஒன்று அதை அவங்கள வந்து டியூன் பண்ணி அதை வெளியே கொண்டு வந்துடுது. விக்ரமாக வெளியே கொண்டு வந்துட்டாப்புல. ஆனால் விக்ரம் உள்ளுக்குள்ளே வன்மத்தை வச்சு தான் சுற்றி இருக்காருங்க. பட் ஆனால் அந்த பாடி ஷேமிங் பண்ணுறது ஒரு கேமில் வந்து நான் நடுநிலைமையாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி விக்ரம் வந்து சொல்லிட்டு இருக்கிறதுல நியாயமான விஷயம் கிடையாது. நம்ம நிறைய வாரத்தில் பார்த்துருக்கோம், 2-3 வாரத்துக்கு முன்னாடியே பார்த்துட்டு இருக்கிறோம். நிறைய இடங்களில் வந்து டபுள் கேம் ஆடுறது, அதே மாதிரி வந்து உள்ளுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பேசுகிறது, பூசி மூழ்கி பேசிகிட்டு இருக்கிறது, உட்காந்த இடத்துலேயே உட்காந்துட்டு எல்லாத்துட்டையும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கன்வின்ஸ் பண்ணுற மாதிரி அந்த சகுனி வேலை பார்க்குறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் வந்து விக்ரம் பண்ணிட்டு தான் இருக்காப்புல. பட் ஆனால் அது கொஞ்சம் வெளிப்படையாக இன்றைக்கி தான் தெரியுது. சில இடங்களில் கேம் விளையாடும் போது சில இடங்களில் தெரியுது.
ஆனால் இந்த கேம் இன்றைக்கி நடந்த கேமில் வந்து கொஞ்சம் ஜென்யூனாக இருக்க முயற்சி பண்ணோம்னான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஒரு விஷயத்தில் மட்டும் என்னென்னா, பார்வதி மேலே காட்டுகின்ற பரிவு வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தது. கொஞ்சம் வந்து மற்றவங்களுக்கு நடந்த பரிவை விட கொஞ்சம் கம்மியாக இருந்தது. யாரோ ஒருத்தவங்களுக்கு வயிற்று வலினாலோ இல்லை ஒரு சின்ன ஒரு வலிப்பட்டது, இப்போ ரம்யாவுக்கு உடம்பு சரியில்லைனா கூட அது எல்லாருமே ரொம்ப பயங்கரமாக வந்து பார்த்துட்டு இருந்தாங்க, எல்லாரும் பேசுவாங்க. ஆனால் இவங்களுக்கு இவ்வளோ பெரிய அடிப்பட்ட பிறகு கூட கேட்குறாங்க, அந்த கேரிங் வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத பார்வதி எதிர்பார்க்குற விஷயம். கமருதீன் கூட வந்து ரொம்ப போய் கேரிங்காக போய் நின்று உட்காந்து பண்ணலை. இவர் திவாகர் தான் போயிட்டு வந்து கண்ணை தொடச்சிக்கிட்டு ஏதோ ஒன்று பண்ணிட்டு கிடந்தாப்புல. ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக யாரோ ஒருத்தங்க எதிர்பார்ப்பாங்க. அது அப்படியாச்சும் சில பேர் சரி நம்ம வந்து கேர் பண்ணுற முறையிலையாச்சும் கொஞ்சம் நம்ம விசிபிளாக வருவோம், கேமராவில் விழுவோம் அப்படின்னு நினச்சாச்சும் சில பேர் பண்ணுவாங்க. அதையும் பண்ணலை. ஸோ இந்த டிஸ்கஷனு இந்த மார்க்கிங் எல்லாம் முடிஞ்சு போனோடனே சபரி வந்து சொல்லிட்டா, நீ போய் நிம்மதியாக போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ரிலாக்ஸ் ஆகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீ போய் சாப்பிட்டு வா அப்படின்னு சொன்னோடனே ரெண்டு பேரும் சால்வ் ஆகிட்டாங்க. இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே ஒரு பெரிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. யாருக்கு? சபரிக்கும் பார்வதிக்கும் பெரிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. பட் ஆனால் அது பேசக்கூடிய அளவுக்கு இருக்குது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். ஆனால் மற்றவங்களாம் இருக்காங்களே, வெளியே வந்து கேரக்டர் காட்டாமல் இருக்காங்களே, அவங்களோட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது பார்வதி இது பேசுறதுக்கே தயாராக இல்லாத மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். அவங்களால என்ன பண்ண முடியும், மார்க் பண்ண முடியும், புள்ளி பண்ண முடியும். இது மாதிரி ஏதாவது ஒரு கேம் ஆடும்போது வந்து ஒன் சைடாக நின்றுட்டு இவங்களை தோக்கடிக்க முடியும். இதை தான் செய்ய முடியுமே தவிர அதை தாண்டி பண்ண முடியாது. இன்னொரு மேட்ரு என்னென்னா, பார்வதி ஒரு வேளை வந்து இந்த கேப்டன்ஷிப் டாஸ்கில் ஜெயிச்சிட்டாலும் பார்வதி சொல்கிற எவனோ ஒருத்தன் கேட்பானா? ஒரு வேளை வந்து வீட்டு தலையே ஆனால் கூட பார்வதி சொல்கிறத கேட்கவே மாட்டாங்க. ஆனால் நல்லாயிருக்கும், நமக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கண்டென்ட் மேலே கண்டென்ட் கிடைக்கும். ஏன்னா எதை சொன்னாலும் கேட்க மாட்டேன்னு அவன் கண்டென்ட் ஆயிரும். பார்வதி வந்து தலையாயிட்டாளா, இது வரைக்கும் இருந்த தலையிலேயே மோசமான தலையாக பார்வதி தான் மாற்றணும்னு சொல்லி வந்து எல்லோரும் கங்கணம் கட்டி தெரிவாங்க. அதை நோக்கி தான் நகர்ந்துருப்பானுங்க. ஸோ அது நடக்காமல் போனது ஒரு விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு, அதாவது ஆடியன்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் கிடைக்காம போகிறதுக்கு ஒரு வருத்தம். மற்றபடி சபரி இப்போ வந்து நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் போட்டு ஏதோ ஒன்று ட்ரை பண்ணுறான், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இந்த டிஸ்கஷன் இதான் இன்றைக்கி நடந்த இந்த 3 ப்ரொமோலையும் வந்து முக்கியமான 2 ப்ரொமோ வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிருச்சு. அடுத்த வந்து ப்ரொமோ வந்து நைட்டு இந்த பார்வதி இந்த வலியோட என்னென்ன விஷயங்கள் பேசுகிறாங்க அப்படிங்கிறத அடுத்தது பார்க்கணும். பார்த்துட்டு உட்காந்து டீட்டெயிலாக பேசலாம். உங்களுடைய கருத்துக்கள் வந்து கமெண்ட் எழுதுங்க. உங்களுக்கு என்ன தோணுது? இந்த 3 பேரில் யார் பக்கம் நியாயம் இருக்குது? பார்வதி பக்கம் நியாயம் இருக்கா, சபரி பக்கம் நியாயம் இருக்கா, இல்லை விக்ரம் பக்கம் நியாயம் இருக்குதா? ஸோ இவங்க பேசுனதுல எது சரி? நான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து எது சரியாக இருந்துன்னு சொல்லிட்டு உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன சரின்னு உங்களுக்கு தோணுதோ அதை நீங்கள் தாராளமாக கமெண்ட் எழுதலாம். அதில் உட்காந்து நம்ம பேசிக்கலாமே.